ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பத்தாம் வாரம் சனி. முதல் வாசகம் ஒன்று அரசர் பத்தொன்பது பத்தொன்பது இருபத்தி ஒன்று. இன்றைய வாசகம் எலிசா இறைவாக்கினராக அருள் பொழிவு செய்யப்பட்டதை பற்றி கூறுகிறது. உனக்கு பதிலாய் ஆபேல் மெகோலா ஊரானாகிய சாபாத்தின் மகன் எலிசாவை இறைவாக்கினராக அருள் பொழிவு செய் பத்தொன்பது பதினாறு என்பது நிறைவேறுகிறது. அழைப்பின் முறைமை. அழைப்பு ஆண்டவரிடமிருந்தே வருகிறது. அவரேதான் எலிசாவை தேர்ந்தெடுத்து எலியாவிடம் அனுப்புகிறார். மனிதர் பார்ப்பது போல் பார்ப்பதில்லை நான். மனிதர் முகத்தை பார்க்கின்றனர், ஆண்டவரோ அகத்தை பார்க்கின்றார். ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழு. இவன்தான் எழுந்து இவனை அருள் பொழிவு செய் பதினாறு பனிரெண்டு என்று தாவீதை பற்றி இறைவாக்கினர் நாத்தானிடம் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் அழைப்பு இறைவனிடமிருந்தே வருகிறது என்பதை காட்டுகின்றன. இயேசு மலை மேல் ஏறி தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். மார்க்கு மூன்று பதிமூன்று என்பதையும் காணலாம். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நானே உங்களை தேர்ந்து கொண்டேன் என்ற ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்து அழைத்திருக்கிறார். நம் வலுவின்மையிலே, நம் மடமையிலே அவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று. இறைவன் தாமே விரும்பி நமக்கு கொடுத்த அழைப்பிதற்கு இறைவன் தாமே விரும்பி நமக்கு கொடுத்த அழைப்பிற்கு இறை மக்கள், குருக்கள், சகோதரர், கன்னியர் ஆகிய நிலைகளுக்கு நன்றி கூறுவோம். அந்த அழைப்பிற்கு ஏற்ப நமது வாழ்வை அமைத்து கொள்வோம். அழைப்பின் கடமை. இறைவன் அழைப்புக்கு செவிமடுத்தலே தலையாய கடமை. இங்கு எலியா தன் போர்வையை எலிசாவின் மேல் போட்டவுடன் இது ஒரு அறிகுறி. எலிசா மாடுகளை விட்டுவிட்டு எலியாவை பின் சென்றார். பத்தொன்பது இருபது.
எனினும் தம் தாய் தந்தையிடம் விடை பெற்று வர அனுமதி கேட்கிறார். எலியாவும் அனுமதி அளிக்கிறார். பத்தொன்பது இருபது. எலிசா தன் வீட்டிற்கு சென்று விடை பெற்று வந்தாரா என்று வாசகம் கூறவில்லை. மாறாக அவர் இறைவனுக்கு நன்றி பலி செலுத்தியதாகவும் பின் எலியா பின் சென்று அவருக்கு ஏவல் புரிந்ததாகவும் பத்தொன்பது இருபத்தி ஒன்று வாசகம் கூறுகிறது. இறையே எல்லாம் என்ற ஏற்ற ஒருவருக்கு பிற எல்லாம் இறைவனுக்கு பின்தான். அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின் சென்றார்கள். லூக்கா ஐந்து பதினொன்று என்று இயேசுவை பின் சென்ற சீமோன், யாக்கோபு, யோவான் பற்றி குறிப்பிடுகிறார் லூக்கா. இறந்தோர் தங்கள் இறந்தோரை அடக்கம் செய்து கொள்ளட்டும், நீ போய் கடவுளுடைய அரசை அறிவி. ஒன்பது அறுபது. கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவன் எவனும் கடவுளின் அரசுக்கு தகுதியற்றவன். ஒன்பது அறுபத்தி ரெண்டு. என்னிடம் வருகிறவன் தன் தாய் தந்தை மனைவி மக்கள் சகோதரர் சகோதரிகளையும் ஏன் தன் உயிரையுமே வெறுக்காவிடில் என் சீடனாய் இருக்க முடியாது. பதினான்கு இருபத்தி ஆறு. உனக்கு உள்ளதெல்லாம் விற்று ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடு, பின்பு வந்து என்னை பின் செல். பதினெட்டு இருபத்தி ரெண்டு என்ற இயேசுவின் சொற்கள் அழைக்கப்பட்ட அனைவரின் கடமைகள் பற்றி கூறுதல் காண்க. ஆம், ஆண்டவரை நாம் நம் வசதி போல் பின்பற்ற முடியாது. ஒன்றிலே அவரை முழுமையாக பின்பற்ற வேண்டும், அல்லது அவரது அழைப்பை மறுத்துவிட வேண்டிய நிலைத்தான் ஏற்படும். எத்தனை நாள் இரு மனத்தோராய் தத்தளித்து கொண்டிருக்க போகிறீர்கள்? ஆண்டவர் தாம் கடவுள் என்றால் அவரை பின்பற்றுங்கள், பாகால்தான் என்றால் அவன் பின்னே செல்லுங்கள். ஒன்று அரசர் பதினெட்டு இருபத்தி ஒன்று என்பது நமக்கு கூறப்பட்டது என்பதை உணர்வோமா? கடவுளும் பாகாலும் என்றுமே இணைந்து செல்ல முடியாது. எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. மத்தேயு ஆறு இருபத்தி நான்கு. இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு ஐந்து முப்பத்தி மூன்று முப்பத்தி ஏழு.
நம் பேச்சு உண்மையுள்ளதாய் இருக்க வேண்டும். ஆம், இல்லை என்ற முறையிலே ஒழிவு மறைவு இன்றி நம் பேச்சு அமையும் போது அங்கு பொய் ஆணைக்கு இடமில்லை. இன்றைய வாசகம் ஆண்டவர் பெயரால் ஆணையிடுவது நல்லதன்று என்று கூறுகிறது. பொய் ஆணை இடாதே, உன் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை வீணாக பயன்படுத்தாதே. ஏனெனில் தம் பெயரை வீணாக பயன்படுத்துபவரை ஆண்டவர் தண்டியாது விடார். விடுதலை பயணம் இருபது ஏழு, எண்ணிக்கை நூல் முப்பது மூன்று, இணைச்சட்டம் இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று, யாக்கோபு ஐந்து பனிரெண்டு என்பது பழைய ஏற்பாட்டு கட்டளை. எனினும் ஆண்டவர் இயேசு ஒருபடி மேலே செல்கிறார். பொய் ஆணை இடுவது மட்டுமன்று, ஆணையிடுவதே பாவம் என்பார். மத்தேயு ஐந்து முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு. விண்ணுலகின் மேல் ஆணையிடுவது மண்ணுலகின் மேல் ஆணையிடுவது என்பதற்கு பொருள். இவை இறைவனோடு இணைந்து இருப்பது என்பதனாலே. விண்ணகம் என் அரியணை, மண்ணகம் என் கால்மனை. அவ்வாறு இருக்க எத்தகைய கோவிலை நீங்கள் எனக்காக கட்ட விரும்புகிறீர்கள்? எசாயா அறுபத்தி ஆறு ஒன்று என்பதை இவ்விடம் நினைவு கூர்தல் நன்று. எனவே விண்ணுலகின் மீதும் மண்ணுலகின் மீதும் ஆணையிடுவது கடவுளின் மேலே ஆணையிட்டு கூறுவதை ஒக்கும். தலையின் மேல் ஆணையிடுதலும் இறைவன் பெயரிலே ஆணையிடுவதையே சுட்டும். எனவே ஆணையிடுதலே தவறு என்று கூறுகிறார் இயேசு. ஆம், இல்லை என்பதே போதும். ஒரு காரியத்தை சொல்ல வேண்டுமாயின் அதை தெளிவாய் சொல்லிவிடுவது நல்லது. உட்பொருள் வழுத்து மழுப்பி திரித்து மிகைப்படுத்தி குறைப்படுத்தி சிதைத்து ஜோடித்து கூறுவது கூடாது. நீங்கள் ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். அவ்வாறு செய்தால் நீங்கள் தண்டனை தீர்ப்புக்குள்ளாக மாட்டீர்கள். யாக்கோபு ஐந்து பனிரெண்டு. நாம் ஏன் தேவைக்கு மிகையாக பேசுகிறோம் எனில், நாம் கூறவிருக்கும் காரியம் அத்தனை கனமில்லை என்பதனாலேயே.
வள்ளுவரும் பலர் சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சிலர் சொல்லால் தேற்றாதவர் குறள் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது என்று கூறுவதை காண்போம். மேலும் சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து என்று வள்ளுவர் கூறுவதும் இந்த கருத்திலே. உண்மையை மெழுகி பூசாது அப்படியே அப்பட்டமாக கூறுதலே வேண்டப்படுவது. இத்தகைய உண்மை சொல் வாழ்வுக்கு அடிப்படை. தேவையற்ற பயனற்ற சொற்களை அகற்றுவதே சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல் குறள் இருநூறு என்பதன் மூலம் வள்ளுவர் ஆண்டவர் சொற்களுக்கு விளக்கம் தருகிறார் என்று கூட சொல்லலாம். பிறருக்கு பயன் விளைவிக்கும் சொற்களே நம் வாயில் வெளிப்பட வேண்டும். நாம் சொல்லும் ஆம், நாம் சொல்லும் இல்லை ஆகிய இரண்டும் பிறருக்கு நன்மை விளைக்கும் போது நாம் நமது சொல்லின் பயனை அறிந்தவர்களாகிறோம். சொல்லின் உண்மைக்கு சாட்சியம் பகர்பவர்களாகின்றோம். நமது ஆண்டவரும் என்றும் இறைவனுக்கும் பிறருக்கும் ஆம் எனவும் தீயவனுக்கும் தீமைக்கும் இல்லை எனவுமே வாழ்ந்தார். இறைமகன் இயேசு கிறிஸ்து ஒரே நேரத்தில் ஆம் என்றும் இல்லை என்றும் பேசுபவர் அல்ல. மாறாக அவர் ஆம் என உண்மையையே பேசுவர். இரண்டு கொரிந்தியர் ஒன்று பத்தொன்பது. இதுவே நமக்கு பாடமாய் அமைய வேண்டும். ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்பதை நமது வாய்மொழியாய் நமது நடத்தையின் அடிப்படையாயும் குறிக்கோளுமாயும் இருக்கட்டும். ஏனெனில் திரித்து கூறி அல்லது பொய் சொல்லி நாம் நம் தலைமுடி ஒன்றையேனும் வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ முடியாது. மத்தேயு ஐந்து முப்பத்தி ஆறு. இறைவனிடம் வேண்டுவோம். ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் நமது உரையாடலே சொல்லி மகிழ இறைவரம் வேண்டுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.